திண்டுக்கல் விவசாயி யூடியூப் நேயர்களுக்கு வணக்கங்க. நான் ஆகாஷ். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு சென்ட் நிலம் வந்து நம்ம விற்பனை கொண்டு வந்திருக்கோங்க. நல்லா சினிமா ஷூட்டிங் பண்ணுற மாதிரி ஒரு இடத்துல நம்ம இந்த லேண்ட் வந்து நமக்கு லொக்கேட் ஆயிருக்குங்க. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை தாலுகாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. கரெக்டாக மெ தார் ரோடு முடிஞ்சு நமக்கு மெட்டல் ரோடு ஆரம்பிக்கிற இடத்துல இருக்குங்க. மெட்டல் ரோட தூரம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு மீட்டர் வரணுங்க. அப்படியே லெஃப்ட் சைடில் உங்களுக்கு ஒரே ரெக்டாங்கிள் ஷேப்பில் வந்து நமக்கு லேண்ட் வந்து வந்துடுதுங்க. எல்லா வகையான கிராப்புக்குமே சூட்டபிள் லேண்டுங்க. ஒரு சின்ன லே அளவிலான பட்ஜெட்டில் சின்ன லேண்டு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு கேணி ஒரு சர்வீஸோட இது ஒரு நல்ல நிலமா இருக்குங்க. கையில் இருபத்தஞ்சு லட்ச ரூபா வச்சுட்டு தேடுறவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சென்ட்டுங்க. தொண்ணூறு சென்ட் அப்படியே ஒட்டுக்க உங்களுக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்தால் நம்ம அனுசரித்து பேசிக்கலாங்க. கேணியில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு தண்ணி இல்லைங்க, கொஞ்சம் வெப்ப காலன்றனால. மழை காலத்தில் ஓடையில் தண்ணி போகும்போது தண்ணி வந்துக்குங்க. நம்ம ஒரு போருக்கு போட்டு நம்ம அந்த இருக்கிற சர்வீஸை யூட்டிலைஸ் பண்ணி நல்லா ஒரு இது பண்ணிக்கலாங்க. பின்னாடி இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கும் ஒரு நல்ல லேண்டுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.